திருமுருகன் பூண்டி முருகப் பெருமானுக்கு அரோகரா. அவசியம் முன் வேண்டி பலகாலும் அறிவின் உணர்ந்தாண்டுக்கு ஒரு நாளில் தவசபமும் தீண்டி கனிவாகி சரணம் அதும் பூண்டற்கு அருள்வாயே. சவதமோடும் தாண்டி தகர் ஊர்வாய் சடுசமயங்காண்டற்கு அறியானே சிவகுமர அன்பு ஈண்டீர் பெயரானே திருமுருகன் பூண்டி பெருமாளே. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. தவ செபமும் தீண்டி கனிவாகி சரணம் ஆதும் பூண்டற்கு அருள்வாயே சிவகுமர அன்பு ஈண்டீர் பெயரானே திருமுருகன் பூண்டி பெருமாளே. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வடிவேல் வேல் முருகா வேல் முருகா. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா.